எப்படா வரும் மாமா? மாமா முருக மாமா, மாமா புள்ள கொடு மாமா, புள்ளை காண மாமா, புள்ள கொடு மாமா, புள்ள கொடு மாமா, எனக்கு அதெல்லாம் மாமா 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 ஐயா நீ அது புள்ள கொடு ஐயா, என் புள்ளை காண ஐயா. மாமா மாமா ஒரு ரூபாய் தான், ஒரு ரூபாய் தான் கொடு மாமா, என் பிள்ளைக்கு நான் ஒரு ரூபாய் தான் கொடு மாமா.
மெட்ராஸ் போயிறான்.
மாமா கொடுக்குறாரு. இது வேணாம், 5 ரூபாய், எனக்கு 1 ரூபாய் தான் வேணும்.
டே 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 ஏம்மா, அதுல 5 ரூபாய் ராஜா, எத்துக்கு ராஜா. கடையில் ஊத்துனே வச்சுக்க, 5 ரூபாய் கொடுப்பாங்க.
ஐயோ ஏன் பிள்ளை தோக்குது பாரு. ஐயோ எங்கடா போயிருந்த? அம்மா விட்டு எங்கடா போற என் ராஜா? அம்மாக்கு யாருடா இருக்காங்க? அம்மாக்கு நீ தானடா. அச்சு போடுவா அப்படியே சிரிக்குது பாரு பைத்தியக்கார பையன், எப்படி சிரிக்குது பாரு. என்னை பார்த்து பார்த்து என் புள்ள லூசு என் புள்ள. ஏன்னா அச்சிருவா அப்படியே. என் புள்ளைய அழகா குளிக்க வச்சு பள்ளிக்கூடம் அனுப்பணும், பவுடர் அடிச்சு போட்டு வைக்கணும்.
பிள்ளைக்கு பெயர் சூட்ட வேண்டும். வருங்காலத்தில் அறிவோடும் ஆற்றலோடும் இருக்க வேண்டும். ஆகையால் என் மகனுக்கு அறிவழகன் என்று பெயர் சூட்டுகிறேன். அறிவழகன், அறிவழகன், அறிவழகன்.
வாழ்க வாழ்க.
இதை பாருங்க, சிறந்த நேரம் நீ அழாமல் இருந்திருந்தா இந்நேரம் எனக்கு திருமணம் நடந்திருக்கும். என் கணவரிடத்தில் உண்மையை கூறி உன்னை சீரும் சிறப்போடு வளர்த்திருப்பேன். இப்பொழுது தன்னன் தனிமை நாம் இருவரும் தனியாக அனாதையாக இருக்கிறோம். இதை பார் அம்மா, நான் உனக்கு தாலாட்டு பாடுறேன், அப்படியே கண்ணுறங்கடா. இரண்டோ வெள்ளை நிலா அலை போல விளையா
லலலா. விளையாடுவேன்
மண்மேலே துள்ளுமான் போலே, மண்மேலே துள்ளுமான் போலே.
பிள்ளை நிலா, இரண்டும் பிள்ளை நிலா. மலை மேலே மழையடிச்சி, மலை மேலே மழையடிச்சி,
தாண்டி தாண்டி அப்பா பாடுறா.
மாந்தோப்பில் குடை பிடிச்சி, மாந்தோப்பில் குடை பிடிச்சி, ஆவார காட்டுக்குள்ளே
ஆயிரம் பூத்திருக்கா மங்காத்த மாமனோட படுக்க காத்திருக்க
தான தந்தன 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 இரண்டும் பிள்ளை நிலாம்,
நானும் பையா என்ன பண்றது? ஆனால செங்கோடியும் கைவீசி நடந்தாள். கலையும் பூமியெல்லாம் சுழலும். சிங்கார பன்னீரியும் தேர் போல வளர்ந்தாள். ஆகாயம் இங்கே வந்து அழலோ. உங்களால் தானே உயிர் சுமந்தேனே, உங்களால் தானே உயிர் சுமந்தேனே. கண்களிலே முத்து தரும் காப்பாத்தி கட்டியிருக்கும் தானே தானே தானே.
பிள்ளை நிலா இரண்டும் பிள்ளை நிலா லலலா போலவே
அலை போல விளையாடுமே மண்மேலே சொல்லு நான் போமா.
லா லா லலலலலா. இந்த தேசத்தில் எப்படி வாழ போற நானே நானே
அப்பாடா பாடிட்டு அநியாய தேசத்திலே எப்படி வாழ போறேன் நானே நானே. குடிக்க கட்டியும் இல்ல, கட்ட கட்டையும் இல்ல, எப்படி வாழ போறேன் நானே நானே.
நானே நானே.
எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த சித்தூர் கிராமத்துல ஏழ்மை குடும்பத்துல பிறந்தவன். என் பேர் தான் விறகு வச்சு வேலை. என் மொண்டாட்டி பேரு வேலாயிங்க. அவ வேலாயில சுத்தமான லோலாயி. சனியில எங்கிருந்தா தனி மூணாம் தரமா என் தலையில கட்டினாங்கப்பா. கொம்புக்கார வாயாடி முடியாங்கிறான். காட்டுக்கு விறகு வெட்ட பண்ணி கஞ்சா தண்ணி சொல்லிட்டு வந்தப்பா. போய்தோ புளிய மரத்து மேல 4 மாடு வந்து கம்யூனிட்டி முன்ன ஆளை காணும். இன்னைக்கு வந்த ஒரு முடிவு எடுத்துறேன். ஒண்ணு அடிக்கிற அடி அவங்க ஆத்தா வீட்டுக்கு அவன் போகணும், எல்லாம் எங்க ஆத்தா வீட்டுக்கு தான் போகணும்.
நல்லதொரு குடும்பம் புடுங்கட்டா அண்ணா பெட்டிக்காரப்பா அண்ணா நடந்தானா
நாய் வந்து புடுக்கும் பொத்தி கருப்பா, அதான் பொத்தி கருப்பா. நிலத்தெல்லாம் வித்துட்டு சாமி வித்துட்டு தான் ஆரம்பிக்கு வந்துட்டேன்.
சேமமா
குழம்பு கடத்துல கறியாவது மொத்தம் லுங்கி தான்.
சௌக்கியமா?
சவுக்கு மரம் எடுத்துட்டு வேலி காத்த மரம் வச்சிட்டேன்.
அண்ணா நீ நல்லா இருக்கியா கேக்குறா?
ஓ, அதை கேக்குறீங்களா?
ஆமா,
நானும் நல்லா இருக்கிறேன், என் மொண்டாட்டியும் நல்லா இருக்கிறேன்.
அவங்க சூப்பரா இருப்பாங்களே.
கேட்டாங்களா?
ஏன்னா
என் மொண்டாட்டி சூப்பரா இருக்கிறான்னு ஒண்ணு கேட்டனா?
தவறா நினைக்காதீங்கண்ணா, பார்க்கும்போது தெய்வத்தையே பாக்குற மாதிரி லட்சுமி கடாட்சமா இருப்பாங்கண்ணா.
யார் என் மொண்டாட்டி?
ஆமா.
லட்சுமி கடாச்சா.
ம்.
என் மொண்டாட்டி காட்டேரி மாதிரி இருப்பாங்க. அவன் முகத்துல முடிச்சுட்டு விறகு வெட்ட போனா ஒண்ணு முள்ளு வந்து கண்ணில் அடிக்கும், இல்ல கத்தியால கை வச்சுக்குவேன்.
ஏன்னா அன்னைக்கு உங்க வீட்டு திருமலை பார்த்த அந்த அம்மா யாரு?
அது பக்கத்து விட்டு பாப்பா அப்பப்ப குழம்பு வாங்கி போறதுக்கு சின்ன மேல வந்து உக்காரும்.
என்ன கோயம்புனா?
கராத்து குழம்பு போடுமா?
நாங்கள் சாப்பிட்றது இல்லைண்ணா, நாங்கள் சைவம்ண்ணா, நாங்கெல்லாம் சைவம்.
நாங்க அசைவம். அப்படியா? நான் சுத்தமான அசைவம்.
பருப்பாய் மாதிரியான சாம்பார் வைக்கிறேன், அப்ப என்ன பண்ணு?
சாம்பார் வச்சா கூட ரெண்டு எலும்பு போட்டு வைக்க சொல்லுவேன் என் பொண்டாட்டிய.
பரா.
அந்த கவுச்சில சாப்பிட மாட்டேங்க.
ஆஹா சரிண்ணா.
காட்டுக்கு வர வெட்ட வந்துங்க, வந்து 5 சம விறகு வெட்டி வச்சிட்டேன். என் பொண்டாட்டி கஞ்சியத்தா சொன்ன இது வரலாம் ஆளை காணுங்க. இந்த 5 சம விறகு வெட்டு போய் பக்கத்து கிராமத்துல வித்துட்டு மணி 12:05க்கெல்லாம் கவர்மெண்ட்டுக்கு 145 ரூபா பில்லு கட்டி ஆகணும்.
ஆ என்ன ரொம்ப போச்சு பேரு?
அண்ணா விறகு கூடவா உங்ககிட்ட வரி வாங்குறாங்க?
கவர்மெண்ட் வரி வாங்கலைங்க.
ஆ
நான் டெய்லி எடுத்து போய் கடையில கட்டுவேன் 12:05க்கெல்லாம். கடை தரக்கத்தே நான் தான்.
என்ன இருப்பாது?
அண்ணா புரியல அண்ணா.
145.
இதுண்ணா
145 ரூபாய்க்கு இவ்வளவு நீட்டு தருவாங்க. யார் பாத்தியா? இவ்வளவு தான்பா.
இதான் தராங்களா
ஏன்னா 140 5 ரூபா நான் எக்ஸ்ட்ரா சொல்றேன்.
கவர்மெண்ட் ரேட் என்னவோ 140 தான்.
சரி.
அந்த அட்டை பட்டி பிரிச்சு இப்படி எடுத்து கொடுக்கறதுக்கு 5 ரூபாய்.
ஆஹா
என் அம்மா தாலி எடுத்து எடுத்து போய் வைக்கிட்டு ஒரு நாளைக்கு 4 பாட்டு சாப்பிட்றப்பா, நாலஞ்சு 20 ரூபாய் கிளாஸ் வாட்டுறவங்க சைடிஸ் வாங்கணும். எவ்வளவு செலவுக்குது?
அண்ணா, அந்த 20 ரூபா மிச்சம் பண்ண நினைக்கிறீங்களே, வாழ்க்கையில குடிக்காம இருந்தா எவ்வளவு மிச்சம் பண்ணலாம் தெரியுமா?
ஆமா, எவ்வளவுப்பா?
அண்ணா? ஒரு நாளைக்கு மட்டும் 560 ரூபாய் மிச்சம்.
60 ரூபா வேணும், 500 ரூபா வச்சுக்கோ.
60 ரூபா தள்ளு, 500 ரூபா வச்சுக்கோ.
ஒரு மாசம் குடிச்சா 15 ஆகுது.
15,000, 1.5 லட்சம்.
ஒரு வருஷம் குடிச்சா 1.5 லட்சம் ஆகுது. 10 வருஷம் குடிச்சா 15 லட்சம் ரூபா அடிக்க நியாயமா? அதெல்லாம்
அப்புறம் நம்ம எங்கிருந்துண்ணா இடம் வாங்கி வீடு கட்டுறது?
எங்கிருந்து தான் வர்றீங்க நீங்களா?
நாங்கள் ஆரணிலேருந்து வரோங்கண்ணா.
மூளைக்காட்டுல இருந்து அங்க போயிட்டு அங்கிருந்து வர்றீங்களாப்பா? சரியான ஆளு பண்ணி. மனுஷனா பிறந்தா நன்றி விசுவாசம் இருக்கணும்பா.
அண்ணா யாரும் இப்போ நன்றியோடு இருக்கிறது இல்லைண்ணா.
தாய் நாட்டு மீது பற்று இருக்கணுமா? கவர்மெண்ட் நம்மளை நம்பி கடை வச்சுக்குது, நம்ம போய் சாப்பிடலாம். கவர்மெண்ட்டுக்கு பணம் எப்படி போவோம்? உங்களுக்கு ஒரு 1000 ரூபாய் ரேஷன் கார்டுல தராங்கன்னு சொல்லிட்டு பாரு. ரேஷன் கடைக்கார என் வீட்டுக்கு டாக்குன்னு கொடுக்கல, அது மட்டும் கேக்குறீங்க.
நாட்டின் மீது இவ்வளவு பற்றா?
நான் இந்திய குடிமகன்.
பெருங்குடி மகன்.
ஆமா ஆமா.
அதெல்லாம் இருக்கட்டும், நீ பண்றது ஒரு நியாயமா தெரியுதா?
என்னங்க ஏன்னா
நேத்து அண்ணி அவ்வளவு அடியச்சு வெளி தத்துற வீட்டு விட்டு அவங்க எங்க போவாங்க?
அச்சு வெளியே தத்து தானே பார்த்தேன். மறுபடியும் கடைக்கு போய் கட்டி போட்டு வந்து ஒச்சம் பாரு. காவாலி போய் சொருணும், இன்னும் இங்கதான் சொருங்கிறான்.
ஐயோ பாவம்.
அதுதான் நீங்கள் பார்த்தது அண்ணா.
என்ன
இவர் அடிச்சு காவாயில் தள்ளிட்டு வந்துட்டாருண்ணா. அப்படியே அண்ணி பார்த்தா என் மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சுண்ணா.
உனக்கா?
ஆமாண்ணா.
ஆகும் ஆகும்.
அப்படியே போயிட்டு அண்ணி தூக்கிட்டு வந்து வச்சுட்டு ஆட்டோவுக்கு ஃபோன் பண்ணி வர வச்சு ஹாஸ்பிட்டலுக்கு
தூக்கிட்டு வந்து வச்சுட்டு புள்ள பாட்டி வச்சுட்டு சொல்லு சொல்லுப்பா.
ஆட்டோவுக்கு ஃபோன் பண்ணி வர வச்சு அண்ணி தூக்கி ஆட்டோவில் உட்கார வச்சு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போயிட்டு ஊசி போட்டு குளுக்கோஸ் போட்டு மாத்திரை மருந்து.
அதெல்லாம் பாட்டி ஒரு கல்லு தூக்கி போறதானே.
அண்ணா தப்புண்ணா அது. அப்புறம் மாத்திரை மருந்து எல்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டில் விட்டு அப்புறம் தான் நான் நாடகத்துக்கு வந்து தெரியுமா? ஆ
ஆம்பளைங்களாம் ரோட்ல வீடு கண்டா தூக்க மாட்டாரு இவரு. பொம்னாட்டிக்கு வீடு கண்டா தான் முதலுதவி பண்ணுவாரு இவரு.
அண்ணா என்ன தப்பா நினைக்கிறீங்க?
என்ன யாரு?
அவங்க யாரு? எனக்கு அண்ணி. அண்ணி யாருக்கு சமம்? அம்மாவுக்கு சமம்.
அம்மா மாறி,
அம்மா யாருக்கு சமம்? தெய்வத்துக்கு சமம்.
தெய்வம் மாறி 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 சேப்பு மாறி மொல்ல மாறி முடிச்ச யார் பாரு சும்மா இருப்பா.
மாறி மாறி சோ மாறி கேப் மாறி.
நான் அடிக்கிறேன் அடிக்கிறேன் தான் பேசுறீங்க. அவ பண்ற சிலிப்பு தெரிஞ்சா என்னங்க?
என்ன?
ராமசாமி பொண்டாட்டிக்கு ஏறிக்குது, கோயில்சாமி பொண்டாட்டிக்கு ஏறிக்குது, முனியாண்டி பொண்டாட்டிக்கு ஏறிக்குது.
இப்படியே ஸ்ட்ரைட்டா போனா அங்க ஒரு ஏரி இருக்குதுங்க
அந்த ஏரி இல்லப்பா, கவர்மெண்ட்ல போட்ட 1000 ரூபாய் அக்கௌண்ட்ல ஏறிக்குதுங்க. என் பொண்டாட்டிக்கு ஏறல சாமி.
அதுக்கு அவங்க என்ன செய்வாங்க?
கவர்மெண்ட்டுக்கே தெரிஞ்சுக்குது நான் குடும்பம் பண்ற லட்சணம். குடும்ப தலைவி சரியில்லைன்னு தான் 1000 ரூபாய் போராட விட்டாங்க.
உனக்கு ஏறிக்குதாப்பா?
அண்ணா. எனக்கு கூட ஏறலண்ணா.
உனக்கு ஏறலையா?
இல்லைண்ணா அண்ணா இல்லைண்ணா கொடுக்கலண்ணா.
ஃபார்ம் ஃபுல்லப் பண்ணியா? அக்கௌண்ட் நம்பர் கொடுத்தியா?
அக்கௌண்ட் நம்பர் கொடுத்த எனக்கே யாரெல்லாம் உனக்கு எப்படி ஏறா?
அண்ணா அது கிடையாதுண்ணா, அதே கவர்மெண்ட் தெரிஞ்சிருக்குது என் குடும்பம் கூட சரியில்லைன்ட்டு.
பாரு சாமியா, எனக்கு முக்கியமான விஷயம்.
சொல்லுங்கண்ணா.
என் முன்னாடி கஞ்சி எடுத்து வந்து காட்டுல எங்கன்னா தேடி கிடக்க போறான். அது இது மாதிரி எடுத்து வச்சா பாரு, அந்த பாறை மேலே உட்காந்துன்னு சொல்லு.
ஆமா
நான் போய் விறகு விட்டு வந்து கஞ்சி குடிச்சு என் முன்னாடி கூட்டு வீட்டுக்கு போறேன்.
சரிண்ணா.
வந்தா கொஞ்சம் சொல்றீங்களா?
எத்தனை முறை உங்கட்டும்?
இன்னைக்கு கொஞ்சம் அதிகமா தான் போயிட்டு நினைக்கிறேன். கொஞ்சம் வந்தா சொல்லு சாமி.
கதிரவன் என்ற மைந்தன் அதிக பலமுடையோன். கதிரவன் என்ற மைந்தன் அதிக பலமுடையோன். வீரசபையில் வீரசபையில் வீரசபையில்
அடே தம்பி பீமச்சா,
என்னது எம்மா பீமச்சேனம்மா?
பீமச்சாடா, அடே காவலா கஜகோல் பாண்டியா கஜேந்திரா, நான் யார் என்ற வீக்கம் தெரிகிறதா?
கஜேந்திரம்மா. விளக்கம் சொன்னா தெரியும்.
விளக்கம். நான் கதிரவன் என்ற மைந்தன்.
அம்மா தயவு செய்து எல்லாம் கோரிக்கை, இன்னும் காலி வயசு தான் இருக்குது. என்ன போய் நீங்க ஒரு நாளைக்கு 6 மணிக்கு சாணி போடலாம். உட்காருங்க, கீழே உட்காருங்க. யாருன்னா எழுந்து போனீங்க மீறி அடுத்த பிரிவுல மண்வழி பாம்பா தான் போறீங்க. உட்காந்துங்க, உட்காரு.
ஆமா, நீங்க எழுந்து அங்க போனீங்கன்னா இல்லைன்னா நான் எழுந்து அங்க வருவேன்.
5 மணியெல்லாம் நாடகம் விட்டு போகுது. நம்ம ஊர் இருந்தாலும் தான் நாடிங்க. உட்காரு, கீழே உட்காரு.
இல்லைங்க, என் அழிவு பார்த்துட்டு கிளம்புறாங்க எல்லாம் சூப்பராக.
கதை இதுமேல் தான் ரொம்ப அருமையா இருக்கு. உட்காருங்க, கீழே உட்காருங்க.
அதிக பலமுடையோ
ஐயோ
தங்கமகா ராஜன் வந்து ராஜா ராஜ ராஜ மாத்தா ராஜ குலதர ராஜ கபீர நானே கர்ண மகாராஜா தத்தும் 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 காவலா கதிகோல் பாண்டியா காவலா தசரத சக்கரவர்த்திக்கும் கைகை அம்மனுக்கு மகனாக பிறந்தவன் என் பேர் தான் கர்ண மகாராஜன்.
பிரபு பிரபு இப்ப ராமர் யாருக்கு பிறந்தார் தெரியலையே.
பங்காளுக்கு தான் பிறந்தாரு. ஒரு நேரத்தில் நான் எப்படி எல்லாம் வாழ்ந்தேன், இப்பொழுது எந்த நிலத்தில் இருக்கு? தகாதீங்களா? எங்க அங்க லைன் கட்டிட்டு போறீங்க?
ஏமா டைம் 5:30 மணி ஆச்சு. அவங்க சாமி போட தலை போயிட்டேன்.
என்ன பண்ணுவ? 5 மணிக்கு ஆட்ட கூடாத ஆடுறது எங்க தப்பு தான். உங்களை சொல்லி குற்றம் இல்லை. நானே செங்கோலோ போச்சே.
ஆண்ட செங்காலும் போச்சே,
அரசு முடியோ போச்சே
அரசு முறையும் போச்சே.
போச்சே. தட்டிட்டா என்ன வந்ததுல பாக்குற போய் போய் சவுண்ட்
ஆமா, தண்ணீர் குடிமா.
வந்து
அம்மா, அந்த அம்மிக்கு டயர்ட் ஆயிடுப்பா.
ஒரு ஆள் தான் தெரிவிக்கிட்டாங்கிற.
அம்மிக்கு டயர்ட் ஆயிடுப்பு, குடி.
தப்பு
நல்லா இல்லையா?
அது என்ன?
இந்த கீபோர்டுமா? என்ன
கீழே போட்டு வச்சு மேலே வச்சு பத்து பத்து போய் போய் உள்ள தூங்க வந்தா எனக்கு தூங்க விடுறீங்களா ரெண்டு பேரும்? மாமா
என்னம்மா? ஐயோ என்னண்டு இல்லையே. போ பாரு மிருதக்கர சேர் ஒரு தெரு ஓட கேளு.
எனக்கு புள்ள கொடுங்க, எனக்கு புள்ள வேணாம்.
மிருதங்கம்
மிருகத்தை கொண்டாந்து கட்டி வச்சு அடிச்சு கிடக்குறேன்.
மிருகங்கம்மா, மிருதங்கம்.
மாமா
அம்மா நீ செம்ம சூப்பரா அழகா இருக்கிறம்மா.
என்னை பார்த்துட்டு தான் கிளம்புறாங்க. இந்த மாதிரி நம்ம ஐவா இல்லையே.
ஆனா உனக்கு அழகே வந்து அந்த பல்லு தான்.
ஆமா பள்ளிதான். ஆமா மாமா எனக்கு புள்ள கொடு மாமா, புள்ள கொடு மாமா.
ஆ புள்ளையா, நீ கவலைப்படாதம்மா.
ஆமா பாலகிருஷ்ணன் பாலகிருஷ்ணன் மட்டும் புள்ள நீ தானே? அப்ப நீ தான் புள்ள கொடுக்கணும்.
ஆமா எங்க
ஐயா உன் புள்ள புள்ள கொடுக்க சொல்லு, இல்லை நீ கொடு.
அம்மா புள்ள தானே, நீ கவலைப்படாதம்மா, நான் கொடுக்குறேன்.
ஆமா குடுமா, அதுக்கு தானே காத்து.
அம்மா என்னம்மா பேசுற? என் புள்ள இருக்கிறான் ஆதி.
புள்ள பேர் ஆதியா?
ஆமா, அவன் யூகேஜி படிக்கிறான், சின்ன பையன், சூப்பரா இருப்பான், சகப்பா இருப்பான், உன்ன மாதிரியே இருப்பாம்மா, அழகா இருப்பாம்மா.
சின்ன பையன் ஒண்ணு மாதிரி இருக்குதா? என்ன மாதிரி சிவப்பாக்குதா? என்ன மாதிரி ஆய்வாக்குறானா?
ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறான். அவனுக்கு கொடுக்குற நீ எடுத்துக்கமா.
எனக்கு அந்த பிள்ளை வேணாம், எனக்கு புள்ள வேணாம், நீ கொடு.
அது ஒரே புள்ள தாம்மா எனக்கு.
புள்ள பேர் என்ன?
ஆதி.
புள்ள பேர் ஆதி, அப்ப பேர் ஜோதி. அண்ணா என் செல்வமே, என் கண்ணே, எங்கடா இருக்க? எங்கடா இருக்க என் மகனே?
உனக்கு
நீ எங்க போய் பார்த்து போய் என் புள்ள? என் செல்லம், என் ராஜா, என் ராஜா, பட்டு அம்மா உனக்கு தாலாட்டு பாடுவனா, நீ அப்படியே பார்த்து தூக்கிடுவா. போடா. என் புள்ளைய பார்த்து பார்த்து சிரிக்கிறான் போது இந்த பாட்டு.
கையில வாங்கின பையில போட
காசு போன இடம் தெரியல, கையில வாங்கினேன் பையில போடல, காசு போன இடம் தெரியல.
நான் கையில வாங்கின பையில போட காசு போன இடம் தெரியல.
மாமா ஏன் மாமா புள்ள போடா.
காதலி பாப்பா காரணம் கேப்பா ஏது சொல்வது
அவரு பாட்டு சொல்ல.
கையில வாங்கினேன் பையில போடல, காசு போன இடம் தெரியல.
மாசம் 30 நாலு உழைச்சி பருவ முடிச்சி உருவஜலச்சி.
அண்ணே
மாசம் 30 நாலு உழைச்சி பருவ முடிச்சி உருவஜலச்சி. காசு வாங்கினா கடன்காரன் எல்லாம் கணக்கில் முத்தோட நிற்கிறான். அவன் எனக்கு உனக்குன்னு பிரிக்கிறான்.
கையில வாங்கினேன் பையில போடல், காசு போன இடம் தெரியல.
ஏம்மா ஏம்மா சௌரியா, ஐயோ பைத்தியடா பாய்கோ.
ஏய், ஏய் தேவடியா, ஐயோ பைத்திடா பைத்திடா பைத்திடா.
ஏம்மா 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 ராஜா விட்டுறா ராஜா.
அச்சு போடுவா, அப்படியே அச்சு போடுவா.
ஏம்மா அடிக்காதம்மா. ஏம்மா நான் என்ன பார்த்தா பாவமா இல்லையம்மா?
ஏய் காது கச்சு போடுவா, காது கச்சு போடுவா.
காது கட்டி பிடிக்கிறா. அடி மாட்டா என்ன காது கிடையாதியா? ஏய் ஏம்மா ஐயோ ஏம்மா ஐயம்மா பைத்தியம் தாண்ட மாட்டிக்கிறோம்.
ஏய் எவ்வளோ அழகா பாத்தியா? அச்சு போடுவா. உனக்கு பவுடர் அடிக்கணும்.
ஏய்
சூப்பராக பாரு, வாசனை கோபு ஷர்ட்.
தமிழ்நாட்டு முண்டை கஞ்சியை தாண்டா குடிச்சு நேரம் போயிட்டு இப்படி பைத்தியம் தாண்ட மாட்டிக்கணுமே.
பாரு பேச்சு தர மாட்டிக்கணுமே.
யாரு பேத்தியா?
நீ தானே பேச்சு பேச்சு பேச்சு.
ஏய் யாரு பைத்தியா?
நான் பண்ண மாதிரி பண்ணியா?
நானா? யார் பண்றதா?
நான் பண்ண மாதிரி பண்ண இட்டு போடுவான்.
நான் பண்ண மாட்டேன். நீ பண்றது நான் ஏன் பண்ணா?
பண்ணணும்ல.
ஆ பண்ணுவாங்க.
இல்ல அடிச்சு விடுவேன், காலை கச்சிடுவேன், நெஞ்சு கச்சிடுவேன்.
சரி சரி பண்றேம்மா. வேணாம் வேணாம் பண்றேன் பண்றேன். ஆ ஆ ஆ போட்டா வாய் நோவுதுறியா?
பண்றியா? அப்ப எனக்கு வாங்கி போகாதா?
அதுக்கு என்ன பண்ண சொல்ற?
எனக்கு எல்லாம் தெரியாது, இதை பண்ணோம்.
ஐயோ அம்மா மஜாவா.
அது வேணாம், அது ஆய், அது வேணாம்.
அது நல்லா இல்லையா? ஆ
ஓ
செத்து புடுவோம் போல இருக்குது, செத்து புடுவோம் போல இருக்குது. நீ டம்பு பிடிக்க முடியல. ஏம்மா ஏம்மா,
ஏய், சிரிச்சு நான் அடிச்சிருவேன்.
யார் சிரிக்கிட்டியா?
சிரிச்சுட்டு நான் அடிச்சு போடுவேன்.
ஏய் ஐவுறியா?
ஏய், என்ன டிரைவரா எப்ப பார்த்தாலும் ஐந்து கிடக்கும்.
கடவுளே, ஐதா சிரிக்கிறது, சிரிச்சா ஐவுருந்து.
பேச்சுக்கார பையன்.
நான் பைத்து காட்டமா?
அது வேணாம்.
ஏம்மா ஏம்மா ஏம்மா, இரு.
பேச்சுக்கார பையன், பேச்சுக்கார பையன்.
என்ன போய் பேச்சுன்றோம்? யாரு பேச்சுக்கார பையன்? என்ன என்ன என்ன?
ஐயோ பேச்சா பேச்சா பேச்சா.
யார பைத்தியம்? அட கடவுளே, இந்த பைத்தியம் நம்மள பைத்தியம் ஆயிடுச்சு பையா. ஏய் யாரி வா. சொம்பு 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 வைக்கணுமா?
சொப்பு போட்டுருவான் அங்கே.
வேணாம் வேணாம், அங்கே அங்க வச்சிரு. நீ சொம்பெல்லாம் எடுக்கக்கூடாது, அங்கே வச்சுட்டு வந்துரு.
பேச்சுக்கார பையன்
ஏய் ஏய், குழந்தை தூக்கி தேடி ஐயோ குழந்தை குழந்தை பயங்காட்ட வந்துடுறா ராஜா.
தூங்காதடா. ஏய்
அம்மா யார் அம்மா நீ?
பேச்சுக்கார பையன்.
எங்கிருந்து வந்துடியப்பா?
இந்த பொந்து விட்டு பொண்ணு பாரு, எங்க உக்காந்து எங்க பத்துக்கிறா பாரு. தக்கா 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 தக்கா.
அவரவர் பொருளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும்.
ஐயோ
இது களவு போகும் நேரம்.
ராஜா எங்க போறா?
போய் வரட்டுமா? நான் வீட்டுக்கு போகணுமா?
நான் சொல்ற மாதிரி சொல்லுப்பா.
யார் சொல்லிட்டா?
நான் இப்போ யார் தெரியுமா?
யாரு நீ டீச்சரா?
நான் டீச்சரு. ஆமா, நான் ஸ்டூடெண்ட்டு.
ஆ சரி, நானே ஸ்டூடெண்டா?
ஸ்டூடெண்ட்டு அஞ்சுருவா.
ஏய் ஸ்டூடெண்ட் ஸ்டூடெண்ட் இல்ல, நீ ஸ்டூடெண்ட்.
ஸ்டூடெண்ட் ஸ்டூடெண்ட்.
ஸ்டூடெண்ட். சரி, ஸ்டூடெண்ட் தான்.
நான் சொல்ற மாதிரி சொல்றியா?
சொல்லுவா?
ஆமா ஆமா சொல்லு.
சொல்லணுமா? சொல்லியே தான் ஆகணுமா? சொல்லல ஐயோ வேணாமா, சொல்றேம்மா.
அஞ்சுருவா காலையில் வந்துருவா.
God bless mummy.
God bless mummy. வேகமா சொல்லுமா?
God bless mummy.
God bless mummy.
God bless daddy.
God bless daddy.
God bless teacher.
God bless teacher.
Help me always make them happy.
நம்ம ரெண்டு பேர் தான் கேட்டு பாப்போம், இன்னொரு பைத்தியம் இருக்குது.
நாலு நாள் கேள்வி
தெரியுதா? சரிதா சரிதா. ஆ ஆ ஐயா, ஆ
இது வேணாம், இது ஆய் அது சொல்லக்கூடாது.
I know your face.
I know your face.
A lovely face.
A lovely face.
அது ஃபுல்லா பியூட்டி, ஃபுல்லா குடிச்சு கொடுத்தா 9 மணிக்கு சீனு காட்டும், 10 மணிக்கு வரான்.
ஆ புல்லா சாப்பிட்டு யாரு?
மெஞ்சா கடை பையன்,
மெஞ்சா கைனா? ஆ ஆ ஆ ஐயோ, இது என்ன போராட்டனே தெரியலையாப்பா.
அந்த 7 பையன், அந்த பெண்ணு சத்த பையன், அவங்களாம் வர்றாங்க. இது வாய்
இதுவும் ஆயா? ஆ ஆ ஆ சரி.
நல்லா சொல்லணும்.
I know your face.
A lovely பேர் ரொம்ப பாட்டுன்னு மனசுல பதிவு இல்ல.
A lovely face. ஆ பதிதே. ஆ இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா பதிஞ்சுக்கினே வருது.
I know your face. A lovely face.
A lovely face.
As full of beauty.
Ah புல்லா beauty.
I see a face.
ஆசி பேஸ். Right, okay, super பா. நம்ம லைன் வந்துட்டு நீ.
மாமா மாமா புள்ள விடு மாமா, நீ தான் வச்சுக்கிற.
ஆ என்ன யார் வச்சுக்கிறாங்க? ஏய்
எனக்கு புள்ள விடு மாமா.
கல்யாணம் 10 வருஷம் ஆகுது, எனக்கு குழந்தை கிடையாதுமா. என்ன போய் புள்ள கேட்டா நான் எங்க போவேன் புள்ளைங்க? என்னம்மா இந்நேரத்துக்கு வந்து புள்ள கேக்குறேன்?
எனக்கு அதெல்லாம் தெரியாது, புள்ள வாட போ.
ஏய், யாரு கிடையாது.
நான் விட மாட்டேன், கத்தி விட்டாத.
புள்ள தானே, போய் நான் ரெடி பண்றேன். அப்படி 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 நில்லு. தம்பி கண்டு கடுவே, தம்பி கண்டு கடுவே. பாராஜா எங்க போறமா? நல்லாப்பா
அதான் கழுவுமா.
மேல வர.
காசு விட்டு எங்க ஏறி
காய்ச்சி முடிஞ்சு போச்சா? காய்ச்சி
ஆமா, காய்ச்சி முடிஞ்சு ஒரு மணி நேரம் இருக்கு உனக்கு.
ஏன்னா அறுபதா இல்லையா?
என்ன
எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் உனக்கு பாதி கொடுக்காத நான் சாப்பிட்டேனா?
இல்ல?
அண்ணி கஞ்சியை தந்தா பாதி கஞ்சி நான் சாப்பிட்டேன், மீதி கஞ்சி உனக்கு வச்சுக்கிறா.
ஆ ஆ
மச்சனும் வரலையான்னு கேட்டா போய் குடிச்சிட்டு வரா ராஜா.
சரி, குடிச்சு வரேன் போ.
மாட்டிக்கினாரு ஒருத்தரு, அவரை காப்பாத்தணும் கத்தரு, காப்பாத்தணும் கத்தரு.
என்னது இந்த பாட்டு பாடிக்கிறீங்க?
இப்பொழுது தெரியாது, போக போகத்தான் தெரியும்.
சரி போ.
யாம் பெற்ற இன்பம் வையகமும் பெறட்டும். போ ராஜா, போடா போடா.
அது வேற போடா, பெரட்டு போடா. அண்ணியா என்ன பண்றா? ஏய், சினிமா பாட்டு மாத்துங்கிறேன், புக்கிங் கிடக்குறா.
கரெக்ட் ஆயிடுச்சு. ரெடி, 1 2 3.
காதை கச்சுப்ப, காதை கச்சுப்ப, காதை கச்சுப்ப.
அம்மா, ஐயோ
பாரபட்சமே பார்க்கல, நம்மள பண்ண மாதிரி அவனையும் பண்றான்.
அம்மா
எம்மா ஜாலம் தாரான்.
அம்மா அம்மா.
ஏய், அவ பண்ற மாதிரி பண்றான்.
ஏய், எப்படியா
என்னடா அண்ணன்
நான் மட்டும் மட்டும் பண்ணும்.
கால் அடிபட்டு சிரி. அம்மா
எத்த வந்து உனக்கு நான் மட்டும் மாதிரி பண்றேன்.
பண்ற.
அப்படி
குசு தெரியும்.
அப்படி
அம்மா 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 விட்டுடாம்மா. நானா அது வேணாம்மா.
நல்ல வேலை நான் தௌசர் மேல போடல, நம்ம தௌசர் தப்பிச்சுதுடா.
பேத்திக்கார
எப்பா
பைத்தியம் எப்படி
கொடுமை என்ன கொடுமை, போதும்டா சாமியா.
அசையாத அப்படியே படுத்துறா. போர்சா பாட்டெல்லாம் பாடக்கூடாது. ஏய், கழுத்து மேல காலை வச்சுருவாடா.
உங்க அம்மா தாலி அதுதான் போலாம், போய் சேர்த்து போறாளா? எனக்கு மொத்தம்
நீ உக்காந்து தூங்கி நிற்ப, நான் வந்து கத்திக்கிட்டு இருக்கவா?
நீ தூங்கல
வாங்க, இன்னைக்கு அரங்குது வா.
தாலி இறங்கும்.
படு நீ.
தேவடியா மாட்டியே மெயின் பீஸ் ஆகுது அடிக்குது. ஏய் வலிக்குதுடியா. ஏய் தேவடியா வலிக்குதுடி. நான் என்ன பண்ண ஜிப்பி பண்ணுமா முடிவா?
ஐயா
நேரம் தான் வாய் நேரம் வைக்கிற சி என்ன ஆம்பளையா மதிக்கிறது நீ.
பேசுற போய் போடுறேன், அடிச்சு போடுவேன்.
சரி நான் பைத்தியம் தான் நான் பைத்தியம் தான் பைத்தியம் தான். போட்டேன். ஜிப்பி போடுறேன் ஜிப்பி போடுறேன். ஜிப்பி போட்டாச்சு சூப்பராக வர.
மாமா மாமா புள்ள கொடு மாமா, புள்ள கொடு மாமா, புள்ள கொடு மாமா.
புரியல. ஏய் உன்னை என் மொதடியா புள்ள விடுக்காது. உன்னை என்ன வந்து புள்ள விடு புள்ள விடுங்க.
காட்டுல மாத்தாண்டியே பத்து
எனக்கு அதெல்லாம் தெரியாது, எனக்கு நீ தான் புள்ள கொடுக்கணும்.
புள்ள விடு மிஷினாடி வச்சுக்கிறேன் நான் தாத்தா.
எனக்கு தெரியாது
நான் எப்படி பண்ணுவேன்?
இடத்துல படுத்து பண்ணிட்டாலப்பா. சின்ன மாமா பெரிய மாமா மாட்டிக்கினா வம்புதாமா.
மாமா. மாமா பேஜாராகுது, கஷ்டமாகுது.
என்னம்மா உனக்கா?
நான் டீ குடிக்கணும், துட்டு கொடு, காசு வேணும்.
துட்டா? நான் விரவு எட்டு போய் வித்தாதம்மா என்கிட்ட காசு, என்கிட்ட ஏதுமா காசு?
எனக்கு அதெல்லாம் தெரியாது, நீ தான் காசு கொடுக்கணும்.
யாரு நானா?
நீ காசு கொடு.
இந்த உள்ள டீ எட்டாந்து கொடுத்துருந்தாரு அண்ணன், அந்த உக்காந்துக்கிறாரு பாரு, அவரை புடி, அவர் வாங்கி தருவாரு.
யார் வரா? அதுதான் மாமனா.
மாட்டினாரு இன்னைக்கு மூணாவது ஆள்.
எங்கடா இருக்க? எங்கடா எங்கடா?
அட கடவுளே, இந்த அம்மா பிள்ளை யாரோ தூக்கி முட்டுக்கிறாங்க, அதனாலேயே இது பைத்தியம் ஆயிட்டு இருக்குதுப்பா. ராஜா, உன் பிள்ளை எத்து மாட்டாங்கன்னு அழுவாதம்மா. பிள்ளை இல்லைன்னா எவ்வளவு வருத்தம்னு எனக்கு தான் தெரியும். பிள்ளை இல்லாம மலடியா கூட இருந்துடலாம், ஆனா பெற்றும் பெறாத மலடியா இருக்க கூடாது. அது எவ்வளவு கஷ்டம்னு எனக்கு தாமா தெரியும். கல்யாணம் ஆகி எனக்கோ 10 வருஷமா குழந்தை இல்ல. ராஜா, குழந்தை இல்லைன்னு வருத்தப்படாதே.
சரி
என்ன உனக்கு அப்பா நான் இருக்கிறேன், நான் உன்னை மகளா ஏத்துக்கிறேமா.
அப்பா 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 அப்பா
அப்பா மகளே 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 அப்பான்னு கூப்பிட்டு அந்த ஒரு வார்த்தை போதும்டா ராஜா, இந்த ஒரு வார்த்தை போதும். இதே இடத்துல என் உயிரே போனாலும் பரவாயில்லம்மா.
அப்பா, அப்படி செத்துட்டு அந்த பணி எனக்கு தானே. ஏன் பாடு பாக்குற?
நான் செத்துட்டா பனின்னு மட்டும் இல்ல, நான் வாங்கிக்கிற 17 லட்சமும் உனக்கு தான்.
நீ சாக மாட்ட. உனக்கு 99 வயசு போடுது.
பைத்தியத்திலே பைத்தியம், நீ காரி காரி பைத்தியம்.
நீ சாக மாட்டப்பா.
17 லட்சம் ஒண்ணு அப்படியே ஜக வாங்குறா பாரு.
நீ நல்லா பாப்பா வீட்டுக்கு வந்த. சரி சரி.
அம்மா கடை வீட்டுல சோறு சோறு குழம்பு குழம்பு ரசம் ரசம் அப்பளம் அப்பளம் பாயாசம் பாயாசம் வடை வடை பொரியல் பொரியல் செஞ்சனா போலாமா வீட்டுக்கு?
அப்பா நான் வீட்டுக்கு வந்தா புள்ள கொடுக்குறியா?
என்ன ஏய் அப்பா நான் கொடுக்க கூடாது, நீ சரிங்க.
கொடுக்கலாம்.
சரி பைத்தியம், அதுக்கு என்ன தெரிய போகுதுன்னு. சரி கண்டிப்பா தரவா.
நம்ம வண்டியில போலாமா?
வண்டி வாங்கிக்கிறியா?
புல்லட்டு புல்லட் வாங்கிக்கிறேன்.
எங்க புல்லட்டா?
புல்லட்டு வச்சிருவேன்.
ஏய் ஓட்டாச்சு புல்லட்டா? ஆமா புல்லட்டு தான்.
இது வந்து சீட்டு.
ஆமா சீட்டு தான்.
இது மேல ஏறி குரங்கு.
யாரு குறைங்க?
நீ உக்காரு.
உக்காருவா? உக்காரலாம் விடுவா போடுறேன். சரி உக்காயிட்டேன்.
வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்ட.
ஸ்டார்ட் பண்ணுமா. 500 ரூபாய் வாங்கல, 5 கிலோ அரிசி வாங்கல, 6 லிட்டர் டப்பா வாங்கல. Operation success.
அப்பா போச்சா?
போனா என்ன போவட்டா என்ன?
போலாமா?
போ.